உங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்மளோட பர்சனல் வீடியோஸ் எல்லாம் ஃபோனில் வச்சுக்கிறது நல்லதுன்றீங்களா, இல்லை நல்லது இல்லைன்றீங்களா?
பர்சனல் வீடியோஸ் ஃபோனில் வச்சுக்கிறது நம்ம இஷ்யூஸ், நம்ம பர்சனல் நம்ம ஃபோனில் வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம். அதுக்கும் ஒரு ப்ரைவேசி ஆப் இருக்குது, ப்ரைவேசி லாக் இருக்குது, தாராளமாக போட்டு வச்சுக்கலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை.
இல்லை அதுலேருந்து கூட எடுக்க முடியாதா?
அதுலேருந்து எடுக்க முடியாது, எது பண்ணாலும் எடுக்க முடியாது. ஒன்று அந்த ஆப் டிலீட் பண்ண தான். ஏன்னா ப்ரைவேசி ஆப் லாக் இருக்குது. அது என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ கேலரி இருக்கு இல்லையா, கேலரியில் சம் ஃபோட்டோஸ் நீங்கள் ஹைட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த கேலரியில் நீங்கள் ஆப் லாக்குன்னு ஒன்று இருக்குது. ஆப் லாக் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா எல்லா ஆப்புக்கும் நீங்கள் பாஸ் போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஆப் இப்போ நீங்கள் நான் இப்போ நீங்கள் ரெடி பண்ண ஃபோன் ரெடி பண்ண வந்துடுறீங்க, உங்கள் ஃபோன் பாஸ்வேர்டு தான் போட்டிருக்கீங்க. இது நான் கேலரிக்கிட்ட போகும்போது பாஸ்வேர்டு கேட்குது, அந்த பாஸ்வேர்டு நான் சொல்லக்கூடாது. நான் இந்த பாஸ்வேர்டு தான் சொல்ல தவிர கேட்பேன் தவிர அந்த பாஸ்வேர்டு நான் கேட்க மாட்டேன். அதே தெரியாத கடைக்கு போனீங்கன்னா அவங்க அந்த பாஸ்வேர்டு கேட்டு உள்ளே போனாங்கன்னா அது கஸ்டமரோட தப்பு.
இல்லை நம்ம கேள்விப்படுறோம். அப்போ இந்த எம்எம்எஸ் எல்லாம் எப்படி தான் வருது?
அது மூலியம் தான் நான் சொன்னேனே, இந்த மாதிரி பொண்ணும் பேசுகிறா பையனும் பேசிக்கிறான், அதில் ஹாய் ஹலோ பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் ஃபோட்டோ எடுத்து வைக்கிறேன் இல்லையா, அதை அவன் அனுப்புவான், வரியா மீட் பண்ணலாம், வரியா டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அந்த மாதிரி டைமில் தான் அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் என்ன ஆகுதுன்னா ஸ்கேமிங் இருக்குது. பொண்ணு அவங்க மாட்டலன்னா அந்த மாதிரி தான் அவங்க ஸ்கேமிங் இருக்குது. சப்போஸ் அந்த பொண்ணு போய் அந்த ஃபோட்டோஸ் மாட்டிக்கிச்சு, பையன் எடுத்துருக்கான்னு தெரிஞ்சு விட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுவோம்?
இந்த மாதிரி நீங்கள் எதனா கேள்விப்பட்டிருக்கீங்களா ரிச்சி ஸ்ட்ரீட்ல நடந்து?
நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை, மீன்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி ஃபோனை திருடிட்டாங்க, போர்டை திருடிட்டாங்க, ஃபோனை பிரித்து கொடுத்துட்டாங்க, ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் ஃபோட்டோஸ் எடுத்துட்டாங்க அப்படியெல்லாம்.
ஆனால் ஃபோட்டோ இதெல்லாம் எதுவும் பார்த்தது கிடையாது, நான் கேள்விப்பட்டதும் கிடையாது.